2024 பொங்கல் திருநாளை ஒட்டி 3,184 தமிழக காவல்துறை மற்றும் சீருடை அலுவலர்கள் பணியாளர்களுக்கு பொங்கல் பதக்கங்கள் வழங்க மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருப்பதாக ஒரு ஆணை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைகளில் பணியாற்றும் பணியாளர்கள் தமது பணியில் வெளிப்படுத்தும் நிகரற்ற செயல்பாட்டினை அங்கீகரித்து ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளன்று தமிழக முதலமைச்சரின் பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு காவல்துறையில் ஆண் பெண் காவலர்கள், அதாவது காவலர் நிலை 1, தலைமை காவலர் மற்றும் சிறப்பு சார்பு ஆய்வாளர் நிலையில் 3000 பணியாளருக்கு தமிழக முதலமைச்சரின் காவல் பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் முன்னணி தீயணைப்போர் சிறப்பு நிலைய அலுவலர், முன்னணி தீயணைப்போர் இயந்திர கம்மியர் ஓட்டி சிறப்பு நிலைய அலுவலர், போக்குவரத்து இயந்திர கம்மியர் ஓட்டி, தீயணைப்போர் ஓட்டி, தரம் உயர்த்தப்பட்ட இயந்திர கம்மியர் ஓட்டி மற்றும் தீயணைப்போர் தரம் உயர்த்தப்பட்ட முன்னணி தீயணைப்போர் ஆகிய நிலைகளில் 119 அலுவலர்களுக்கும் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையில் முதுநிலை வார்டர்கள் ஆண் மற்றும் இரண்டாம் நிலை வார்டர்கள் ஆண் மற்றும் பெண் நிலைகளில் 59 பேர்களுக்கும் தமிழக முதலமைச்சரின் சிறப்பு பணி பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் பெறுபவர்களுக்கு நிலை வேறுபாடின்றி மாதாந்திர பதக்கப்படி 400 மற்றும் 2024 பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாதாந்திர பதக்கப்படி என இந்த அறிவிப்பில் இருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் காவல் வானொலி பிரிவு, மோப்ப நாய் நடைப்பிரிவு, மேலும் காவல் புகைப்பட கலைஞர்கள் பிரிவுகளில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் என ஒவ்வொரு பிரிவிலும் 2 நபர்கள் என ஆக மொத்தம் 6 அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு தமிழக முதலமைச்சரின் காவல் தொழில்நுட்ப சிறப்பு பணிப்பதக்கம் வழங்க முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளார். இப்பதக்கங்கள் பெறும் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் அவரவர்களின் நிலைகளுக்கு தக்கவாறு ரொக்க தொகை வழங்கப்படும் எனவும் இவர்கள் அனைவருக்கும் பின்னர் நடைபெறும் சிறப்பு விழாவில் பதக்கங்கள் முதலமைச்சர் வழங்குவார் என இந்த அறிவிப்பின் வாயிலாக தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் அவர்களின் கையொப்பத்துடன் கூடிய பதக்க சுருக்கமும் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து காவலர்களுக்கு இந்த பொங்கல் திருநாளில் புதிய அறிவிப்பை தித்திக்கும் ஒரு அறிவிப்பாக முதல்வர் வெளியிட்டிருப்பது காவலர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றதுதான் சொல்ல வேண்டும்.